பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி எப்படியாவது ஷெஃப் மூலமாக பாக்கியாவோட ஹோட்டல் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடணும், பாக்கியா நல்லபடியாக சம்பாதிக்கக்கூடாது, மறுபடியும் பாக்கியா அந்த கிச்சன்லேயே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமே தவிர்த்து அவளுக்குன்னு ஹோட்டலும் இருக்கக்கூடாது, பாக்கியாவுக்கு நல்ல பேரே மொத்தத்தில் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஷெஃப் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் இங்கே கோபி சொல்லிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த இங்கே கோபியோட ஃப்ரெண்டும், என்ன இந்த கோபி என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கான், அவனுடைய பிஸ்னஸை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அதை கவனிக்கணுன்ற எண்ணமும் இல்லாமல் இப்படி பாக்கியாவோட ஹோட்டலை மூட வைக்கணும், பாக்கியா நல்லபடியாக வருமானம் எடுக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் அந்த ஷெஃப் மூலமாக செய்கிறானே கோபி, இந்த கோபி மாறவே மாட்டிக்கிறான், என்ன சொன்னாலும் திருந்தவும் மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காரு கோபியோட ஃப்ரெண்டு. எங்கள் ஷெஃப்பும் ரொம்பவே சந்தோஷமாக கோபி கிட்ட, சார் நீங்கள் அனுப்பின பணம் எல்லாம் கிடச்சிருச்சு, நீங்கள் கவலையே படாதீங்க, என்னதான் இந்த பாக்கியா மேடம் சமையலில் ரொம்பவே கை தேறினவங்களாக இருந்தாலும் அவங்க எத்தனையோ காம்படிஷனில் நல்லா ஜெயிச்சிருந்தாலும் இனி அவங்க இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு கொடுக்க போகிறதே இல்லை, அதான் நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் செய்ய நான் இருக்கேன்ல சார், அவங்களே இங்கே ஆர்டருக்காக அவங்களே சமைச்சாலும் அந்த சாப்பாடை நல்லபடியாக அங்கே அனுப்பவும் விட போகிறதில்ல, ஆர்டரை எப்படி நான் ஒன்றும் இல்லாமல் செய்ய போகிறேன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க சார், என் மேலே நம்பிக்கை வச்சுட்டீங்கல்ல, இனி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் உடனே கோபியோட ஃப்ரெண்டும் கோபிக்கிட்ட, என்னடா கோபி இதெல்லாம், நீயும் நானும் எவ்வளவோ வந்து பேசியிருக்கோம், உனக்கு நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியிருக்கேன், அப்படி இருந்தும் நீ ஏன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, பாக்கியா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, உனக்கே தெரியும் உன் பையன் எழிலுக்கும் இப்போ வேலை இல்லை, இங்கே செழியனும் ஏதோ வேலையில் பெரிய பிரச்சனையில் இருக்கான்னுட்டு, அப்போ குடும்பத்தை நடத்தக்கூடிய பாக்கியா இப்போ ஹோட்டலில் நல்லா வருமானம் பார்த்தா தானே குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்க முடியும், அப்படி இருக்கும்போது பாக்கியா வேண்டான்னு அவங்களுக்கு நீ விவாகரத்து டிவோர்ஸ் கொடுத்துட்ட, அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்காக எதுக்கு இப்படி பிரச்சனையை செய்யணும்னு சொல்லிட்டு ஷெஃபெல்லாம் அங்கே அனுப்பி விட்டுருக்க, நீ செய்கிறது சரியே இல்லை கோபி, நான் சொல்கிற எதையும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்க அதுக்கு கோபியும் சிரிச்சுக்கிட்டே செந்தில்கிட்ட, நான் பேசும்போது அந்த பாக்கியாவும் புரிஞ்சிக்கல, என் அம்மாவும் புரிஞ்சிக்கல, என் அம்மாவை அந்த பாக்கியாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினது மட்டும் இல்லாமல் என் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு கூட என்னை செய்ய விடாமல் இருந்ததுக்கு காரணம் அந்த பாக்கியா தான். அவள் கை நிறைய சம்பாதிக்கிறா, பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டா, இனி அவ மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும்னு நினச்சிக்கிட்டு எங்கள் அம்மாவும் இந்த பாக்கியா பக்கமே நிற்கிறாங்க, பாக்கியா தான் ரொம்ப நல்லவன்னு நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறது எல்லாமே தப்புன்னு எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு பாடத்தை புகட்ட வேண்டாமா, அதனால தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் செந்தில். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா பின்னாடியே போய் பேசணும், எங்கள் அம்மா மனசை மாற்றி என்னை மகனாக ஏற்றுக்க வைக்கணும்னு நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் தெரியுமா, அது எதுக்குமே எங்கள் அம்மா ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. இப்போ வரைக்கும் என்னை பார்த்து பேசக்கூட எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா. இப்படி என் பசங்களாக இருக்கட்டும் என் அம்மாவாக இருக்கட்டும் எல்லாரோட மனசையும் மாற்றினது அந்த பாக்கியா தான். அவள் எப்போ சம்பாதிக்க ஆரம்பித்தாலோ அப்போவே எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் பாக்கியா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பெரிய பிஸ்னஸ் செஞ்சு நல்லா சம்பாதிக்கும் போது அந்த பாக்கியாவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தின எங்கள் அம்மா இப்போ நான் என்னவோ பாக்கியா விட கம்மியாக சம்பாதிக்கிறேன், பிஸ்னஸை கூட இந்த ராதிகா தான் எனக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்கான்னுட்டு என்ன ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் பாக்கியா தனியாக நின்று பெரிய சாதனை பண்ணிட்டான்னுட்டு அவள் தான் ரொம்ப நல்லவன்னு வந்த எங்கள் சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார் முன்னாடியும் அவளை ரொம்ப வந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாக்கியா படிக்காதவ, அவளால் எதுவுமே சாதிக்க முடியாது, ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்க அவளுக்கு தகுதியே இல்லைன்னு இவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ என்னை பற்றி கவலைப்படாத, என்னதான் அந்த பாக்கியாவுக்கு இதெல்லாம் செய்யணும்னு நான் யோசனை பண்ணாலும் என்னுடைய பிஸ்னஸ்லேயும் நான் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த பாக்கியா முன்னாடி ஜெயிச்சு காட்ட தான் போகிறேன். அந்த பாக்கியா ஒன்றும் இல்லாமல் தன்னுடைய தொழிலும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி மறுபடியும் எங்கள் வீட்டு கிச்சன்ல இருந்தே அவள் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்க போகிறா. பார்த்துக்கிட்டே இரேன், அப்போ புரியும் எங்கள் அம்மாவுக்கு பணம் சம்பாதிக்கிற என்னுடைய அருமை என்னன்னுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே வந்து கோபியோட ஃப்ரெண்டுக்கு கோபி சொல்கிறத கேட்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா பாக்கியா ரொம்ப பாவம், அந்த குடும்பத்துக்காக இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஹோட்டலையும் உருவாக்கிக்கிட்டு அதன் மூலமாக ஒரு வருமானத்தை வந்து ஈட்டணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த கோபி அப்படி இல்லை. இங்கே ராதிகா மூலமாகவே தனக்கு ஒரு பிஸ்னஸை வந்து சரி செஞ்சுக்கிட்டு இப்போ அந்த பிஸ்னஸையும் நடத்திட்டுருக்கான். ஆனாலும் பாக்கியா ஒதுங்கி போனாலும் இந்த கோபி வந்து விடாப்பிடியாக இப்படி பின்தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கானே. பேசாமல் இந்த கோபி செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்கியா கிட்ட போய் சொல்லிடலாமா? பாக்கியா சிஸ்டருக்கு அந்த ஷெஃப்பை பற்றி தெரிஞ்சாதானே அங்கே ஹோட்டலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சமாவது கவனமாக இருப்பாங்க. இந்த ஷெஃப்பை நம்பி அவங்க எடுத்த ஆர்டர் மூலமாக பாக்கியா சிஸ்டர் அவமானப்பட்டு நின்றக்கூடாதே, இந்த கோபி நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட இங்கே கோபியோட ஃப்ரெண்டும் எப்படியாவது பாக்கியாவுக்கு உதவி செய்யணும், இந்த கோபி நினைக்கிற எதையுமே நடக்க விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. என்னதான் இந்த கோபி என்னுடைய ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் அவன் செய்கிறது எல்லாமே தப்பு. சொல்லி புரிய வச்சு பார்த்தேன், அவன் கேட்குற மாதிரியே தெரியல. பேசாமல் பாக்கியா கிட்ட இந்த கோபி அனுப்புன ஷெஃப் மூலமாக பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற விஷயத்த சொல்லிட வேண்டியதான். பாக்கியா சிஸ்டருக்கு உதவி செஞ்சால் நமக்கு தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி மனசு வேதனைப்பட்டதுக்கு காரணமே ராதிகாவோட அம்மா தான் அப்படின்ற விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சதால பாக்கியா எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை மட்டும்தான் நிற்கிது. அங்கே ஹோட்டலில் வேலையவும் பார்க்கணும், கிடைச்ச ஆர்டரை சரிவர செய்யணும், அங்கே ஷெஃபையும் என்னால் முழுமையாக வந்து நம்ப முடியல. அப்படி இருக்கும்போது ஹோட்டல் வேலையை பார்க்குறதா வீட்டில் அத்தையை யாரும் புரிஞ்சிக்காம இந்த இனியா ஒரு பக்கம் வாய்க்கு வந்தபடி பேசுகிறானா, இந்த செழியன் நல்லா வளர்ந்துருக்கான், அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவனும் அத்தையோட மனசை புரிஞ்சிக்காம எதிர்த்து பேசிகிட்டு இருக்கான், இங்கே யாரை திருத்துறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ரொம்பவே மன வேதனைப்படுறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா எப்பயும் போல் ஹோட்டலுக்கு கிளம்பும்போது இனி அத்தையும் என் கூட தான் வரணும், அவங்க தனியாக வீட்டில் இருந்து மாமாவை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்காம என் அத்தை சந்தோஷமாக இருக்கணும்னா என்னெல்லாம் செய்யணுமோ அதை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியாவும் இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை யார் என்ன பேசினாலும் நாம் சந்தோஷமாக இருக்கிறது தான் முக்கியம். வீட்டில் நாம் மற்றவங்கள பற்றி பேசி இப்படி பேசிடுவாங்களோ இல்லை நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோன்னு அடுத்தவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தால் நாம் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. நீங்கள் வாங்கத்த, நீங்கள் ஏன் தனியாக இருக்கணும்? நாங்கள் ஹோட்டலில் இருக்கும்போது மாமா எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, எவ்வளவோ உறுதுணையாக இருந்திருக்காங்க. இனி மாமாவோட இடத்துல இருந்து நீங்கள் தான் என்னை நல்லபடியாக பார்த்துக்கணும். ஹோட்டலுக்கு வாங்க, உங்களால் முடிஞ்ச வேலையை செய்யுங்க, நீங்கள் என் இடத்துல இருந்து என்னை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப அவங்களுக்கு ஆறுதலாக பேசி இங்கே ஈஸ்வரியவும் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரியும் இப்படி ஹோட்டலுக்கு போகிறதுக்காக வெளியில் கிளம்பிட்டு இருக்கும்போது ஜெனிக்கிட்ட சொல்கிறாங்க, ஜெனி நீ குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோமா, இனி கொஞ்சம் அத்தை மனசு மாறுற வரைக்கும் அத்தை என் கூடயே ஹோட்டலுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே கிளம்பி வெளியில் வரும்போது ராதிகாவோட அம்மா வாக்கிங் முடிச்சுட்டு எதிரில் வெளியில் வராங்க. வந்த ராதிகாவோட அம்மா அமைதியாக இருக்காமல் மறுபடியும் இந்த பாக்கியாவும் ஈஸ்வரியும் வெளியில் எங்கேயோ போகிற மாதிரில இருக்குது, என்ன சொன்னாலும் இந்த ஈஸ்வரி திருந்தவே திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கே போய் ஈஸ்வரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன ஈஸ்வரி அம்மா, அன்னைக்கு என்னவோ உங்கள் பேத்தியும் நீங்களும் வெளியில் எங்கேயோ கிளம்புனீங்க, நான் வந்து பேசின உடனே அழுதுகிட்டே அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டீங்க, இப்போ என்ன மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா வெளியில் போகிறதுக்கு? அதுவும் உங்கள் மருமகளை கூட்டிகிட்டு, உங்கள் மருமக பாக்கியாவுக்கும் அங்கே யாரும் இல்லை, இந்த கோபி என்னடானா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, உங்களுக்கும் இப்போ யாரும் இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் உங்களை பிரிஞ்சிட்டாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தனியாக ஜாலியாக வெளியில் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடிலாம் பேசி ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ராதிகாவோட அம்மா. இதை கேட்டு பாக்கியாவுக்கு தாங்கவே முடியல. என்ன சொன்னாலும் இந்த ராதிகாவோட அம்மா இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க, அதனால தான் அத்தை ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்கன்னு நினச்சிட்டு இங்கே இருக்கும்போது உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க பாக்கியா கிட்ட, பாக்கியா இதுக்கு தான் பாக்கியா நான் சொன்னேன், நான் எங்கேயும் வரல, பேசாமல் என் ரூமில் உன் மாமாவோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே நான் நிம்மதியாக இருந்துருவேன், வெளியில் வந்தால் தான் எனக்கு பிரச்சனைன்னுட்டு நீ தான் கேட்காம ஹோட்டலுக்கு வாங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன், இப்போ பாரு அந்த ராதிகாவோட அம்மாலாம் என்னை வந்து இப்படி பேசுகிறாங்க பத்தியா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியாவும், அத்தை நீங்கள் எதுக்குத்த அழுகுறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றியோ உங்களை பற்றியோ பேச இந்த ராதிகாவோட அம்மாவுக்கு என்னத்தை தகுதி இருக்குது, இவங்க பேசினா நாம் என்ன பயந்து போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே கோபமாகவும் இங்கே ராதிகாவோட அம்மாவை வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க. ஒழுங்கா உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, ஏற்கனவே உங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், இன்னொரு தடவை உங்கள் அம்மா இப்படி பேசினா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னுட்டு, என்னை விட பெரியவங்களா இருக்கிறீங்கன்னு தான் இவ்வளோ நேரம் மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருந்தேன், என் முன்னாடியே என் அத்தையை இப்படி பேசுறீங்கன்னா அன்னைக்கு என்னெல்லாம் பேசியிருக்க மாட்டீங்க. எங்கள் மாமா இருக்கும்போதும் சரி, அவர் எங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமாவும் சரி, எங்கள் அத்தை சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தாரு. அதை தான் நாங்கள் எங்கள் அத்தையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், அதை பற்றி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, புரியுதா? வந்தீங்களா, உங்கள் பொண்ணை பார்த்தீங்களா, கிளம்புனீங்களான்னு இருங்க. அதை விட்டுட்டு எங்கள் வீட்டில் என்ன நடக்குது, இல்லை என்ன பிரச்சனையை உருவாக்கலாம் உண்டாக்கலான்னு சொல்லிட்டு இப்படி தேவையில்லாமல் வந்து நின்று பேசிகிட்டு இருக்காதீங்க. இவ்வளோ நேரமாக நான் பொறுமையாக பேசிகிட்டு இருந்தேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கள, இன்னொரு தடவை எங்கள் அத்தையை பற்றி இப்படி தேவையில்லாமல் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் உங்களை ராதிகாவோட அம்மானு கூட பார்க்க மாட்டேன், வாய்க்கு வந்தபடி பேசிடுவேன், அப்புறம் உங்களுக்கு இருக்கிற மரியாதையும் இல்லாமல் போயிடும், புரியுதுல, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, அத்தை வாங்கத்த நம்ம கிளம்புவோம், நம்மளுக்கு வேலை இருக்குத்த, வேலையே இல்லாமல் கொஞ்சம் பேர் இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இவங்களை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது, இவங்களை பார்த்தா நம்ம சந்தோஷமாக இருக்கவே முடியாது, கிளம்புங்கத்த போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை ஹோட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க பாக்கியா. பாக்கியா பேசின பேச்சால ராதிகாவோட அம்மாவுக்கு எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. இந்த ஈஸ்வரியை ஏதாவது பேசி அவமானப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சேன், என் பொண்ணை மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்ன இந்த ஈஸ்வரி எப்படி சந்தோஷமாக இருக்கலாம்னு யோசனை பண்ணி இப்படிலாம் பேசினா ஈஸ்வரிக்காக சப்போர்ட் பண்ணி பாக்கியா நம்மளை வெளுத்து வாங்கிட்டு போகிறாளே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ராதிகாவோட அம்மா. இங்கே ஹோட்டலுக்கு போன ஈஸ்வரியும் பாக்கியாவோட இடத்துல நின்று எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு எங்கள் அத்தைக்கு எதுவும் வேணும்னு கேட்டால் உடனே நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே என்னெல்லாம் நடக்குது, அங்கே ஷெஃப் என்ன செய்கிறாரு அப்படின்னு எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க பாக்கியாவும். இங்கே ஷெஃப்பும் பாக்கியா கிட்ட, பாக்கியா மேடம் அந்த ஆர்டருக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம ஏற்பாடு செஞ்சிடலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஷெஃப், ஆனாலும் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் செய்யணும், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எதையும் செய்யவே கூடாது, ஏற்கனவே அந்த லிஸ்ட்டு மூலமாக நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்கன்னு உங்களை பற்றி எனக்கு ஓரளவு புரிஞ்சிருச்சு, அதனால் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு நம்ம நேர்மையாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் உணவை செஞ்சு கொடுக்கணும், எவ்வளோ பணம் வந்து செலவானாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட வர கஸ்டமராக இருக்கட்டும் ஆர்டர் கொடுத்தவங்களா இருக்கட்டும், நாம் கொடுக்குற உணவை சாப்பிட்டு பார்த்து அவங்க வந்து நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை பாராட்டணுமே தவிர்த்து இந்த சாப்பாடு மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு அவங்கக்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஷெஃப் யோசிக்கிறாரு, கோபி சார் கிட்ட பணத்தை வாங்கினது இங்கே உங்கள் ஹோட்டல் வந்து டெவலப் ஆகிறதுக்கா, இல்லையே, இவங்க ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தானே நம்ம பணம் வாங்கியிருக்கோம், இப்போதைக்கு பாக்கியா மேடம் கிட்ட ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு இந்த பாக்கியா மேடம் பார்க்க தானே போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு ஷெஃப்பும். அங்கே அந்த பெரிய ஆர்டர் கிடச்சதால எல்லா ஏற்பாடையுமே ஸ்டாஃபை வச்சு நல்லபடியாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் கோபியோட ஃப்ரெண்ட் கோபிக்கு தெரியாமல் பாக்கியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட ஹோட்டலுக்கே வராரு. பாக்கியாவோட ஹோட்டலில் ஈஸ்வரி இருக்கிறத பார்த்துட்டு கோபியோட ஃப்ரெண்ட் செந்தில் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, என்னதான் கோபி தன்னுடைய அம்மா அப்பாவை ஒழுங்காக கவனிக்கலனாலும் பாக்கியா இங்கே கோபியோட அம்மா அப்பாவை தன்னுடைய அம்மா அப்பாவாக நினச்சி நல்லபடியாக பார்த்துக்கிறா. இப்படி வீட்லேயே இருந்தால் இவங்க மனசு வேதனைப்படுவாங்கன்னு பாக்கியா பரவாயில்ல ஈஸ்வரியை ஹோட்டல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களேன்னு சொல்லி சந்தோஷமாக ஈஸ்வரி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பாக்கியாவும், அண்ணே வாங்கண்ணே, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு உபசரிக்கிறாங்க. வாங்கண்ணே வந்து காஃபி குடிங்கன்னு சொல்ல அதுக்கு கோபியோட ஃப்ரெண்டும், வேண்டாமா பாக்கியா, நீ நல்லா இருக்கல்ல, ஹோட்டல் எப்படிமா நடந்துட்டுருக்குன்னு கேட்க, ஓரளவு பரவாயில்லண்ணே, மாமா இருக்கும்போது எனக்கு எப்பயுமே உறுதுணையாக இருந்தார், இப்போ தனியாக தானே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனாலும் இப்போ வந்து ஹோட்டலுக்கு புதுசாக ஷெஃபெல்லாம் வந்திருக்கிறதுனால வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹோட்டலை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்காங்க பாக்கியா. இங்கே ஈஸ்வரியும் கோபியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வாப்பா ஏதாவது சாப்பிடு அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, இங்கே பாக்கியாவை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகணுமேன்னு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, இங்கே பாக்கியாவும் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்கண்ணா என்னென்ன முக்கியமான விஷயம்னு கேட்க, இல்லைம்மா உங்கள் ஹோட்டலுக்கு ஒரு ஷெஃப் வந்திருக்காருல, அவர் எப்படி வேலை பார்க்குறாருன்னு சொல்ல, அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அவர் வந்து 2-3 நாள் தான் ஆகுது. அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அவரை வச்சு தான் இந்த ஆர்டரை நல்லபடியாக வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். மேற்கொண்டு இன்னும் அவரை பற்றி சரியாக நான் இன்னும் யோசிக்கல, என்ன ஏதுன்னு தெரியல. பெரிய பெரிய ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காரு. இன்னும் போக போக அவரை பற்றி புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே கோபியோட ஃப்ரெண்டும், அந்த ஷெஃப்பை அனுப்புனதே கோபி தாம்மா, அதனால் நீ சந்தேகப்படுற மாதிரியோ நீ நினைக்கிற மாதிரியோ அவர் உன் கண்ணில் அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்ன செய்கிறாரு, எப்படி நீ அவர் நல்லபடியாக செய்கிறாரான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா உன்னுடைய ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு திட்டம் போட்டு என் ஃப்ரெண்டு கோபி தான் அந்த ஷெஃப்பை வந்து உன்னுடைய ஹோட்டலுக்கே அனுப்பி வச்சுருக்காரு. இதை உன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு இத்தனை நாள் நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். உனக்கு ஏதோ பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதன் மூலமாக நீ ஒரு வருமானத்தை எடுத்துடக்கூடாது, உன் ஹோட்டல் டெவலப் ஆகிடக்கூடாது, நீ பேரும் புகழும் அடையக்கூடாதுன்றதுக்காக கோபியும் இந்த ஷெஃப்பும் ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. இது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் உன்கிட்ட வந்து சொல்லலைன்னா பெரிய தப்பாயிருமே. என்னதான் நான் கோபியோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் உன்னையும் எனக்கு நல்லாவே தெரியும், உன் நல்ல மனசு எனக்கு புரியுமா. அதனால தான் உன் குடும்பத்துக்காக தனியாக நின்று உழைக்கிற நீ எந்த விதத்துலையும் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உண்மையை யாருக்குமே தெரியாமல் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற உண்மையை கோபியோட ஃப்ரெண்டு பாக்கியா கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாக்கியாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் சொல்கிறீங்க, அப்போ கோபி அனுப்பியா இந்த ஷெஃப் வந்து என்னுடைய ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்தாரு அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, கோபி தான் அவனுடைய ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்த ஷெஃப்பை உன் ஹோட்டலுக்கு அனுப்பி இங்கே வந்து ஷெஃப்பாக சேர சொல்லி நீ என்னெல்லாம் செய்கிற, எவ்வளோ ஆர்டர் உனக்கு கிடைக்கிது, அந்த கிடைச்ச ஆர்டரில் நீ நல்லபடியாக வந்து கிடைச்ச ஆர்டரை செஞ்சு கொடுத்து அதன் மூலமாக வருமானம் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக கோபி இப்படி செஞ்சிட்ருக்கான். நான் கோபிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பாக்கியா பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, அவங்க வழியில் நீ தலையிடாத, அது மட்டும் இல்லாமல் உன் அம்மா அப்பான்னு எல்லாரையுமே பாக்கியா தான் நல்லபடியாக இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, நீ இப்படிலாம் செய்கிறது பெரிய தப்புன்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன், அது எதையுமே கோபி கேட்குறதா இல்லை. அதனால தான் இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் உன்கிட்ட மறைக்கக்கூடாதுன்றதுக்காக கோபி இனி எனக்கு ஃப்ரெண்டாக இல்லைனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தாம்மா இதை வந்து சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியாவும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். இப்போ வரைக்கும் கோபி இப்படி ஆகணும், அவர் நல்லா தொழில் செய்யக்கூடாது, அவர் எந்த ஒரு வருமானமும் எடுக்கக்கூடாதுன்னு நான் யோசனை பண்ணல. ஆனால் இப்போ வரைக்கும் எதுக்காக கோபி என்னை மட்டும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அவர் திருந்தவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியோட ஃப்ரெண்டு மூலமாக அந்த ஷெஃப்பை பற்றியும் கோபியும் அந்த ஷெஃப்பும் போட்ட திட்டம் எல்லாமே பாக்கியாவுக்கு தெரிய வந்ததால் அங்கே கோபியோட ஃப்ரெண்டு செந்தில்கிட்ட இங்கே பாக்கியா வந்து நன்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்த சொல்லலைன்னா எனக்கு தெரிய வந்திருக்கவே வந்திருக்காது, நான் இந்த ஷெஃப் மேலே உள்ள நம்பிக்கையில் நிறைய ஆர்டரையும் எடுத்திருப்பேன், இவர் மூலமாக நான் ரொம்ப அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிருக்கும், ரொம்ப நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லவும் அங்கே இந்த சொல்ல வந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு கோபியோட ஃப்ரெண்டும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.
பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம். என்னதான் அந்த கோபி சொல்லியிருந்தாலும் இந்த ஷெஃப் பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி என் ஹோட்டல்லையே வந்து சேர்ந்து எனக்கு கிடைக்கிற ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த ஷெஃப்பை நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹோட்டல் கிச்சனில் அந்த பெரிய ஆர்டருக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே ஷெஃப் செஞ்சிட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க பாக்கியாவும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃபும் சரிவர வேலை செஞ்சிட்ருக்க அங்கே ஆர்டர் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு எல்லா உணவையும் அனுப்புறதுக்காக ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போது இங்கே ஷெஃப் மட்டும் சாப்பாடு எல்லாம் ரொம்பவே ருசியாக இருக்குது பாக்கியா மேடம், நாம் இதில் தலையிடக்கூடாதுன்றதுக்காக பாக்கியா மேடமே அவங்க கைப்பக்குவமாக இந்த சாப்பாடு எல்லாத்தையும் ரொம்ப ருசியாக செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படியே வந்து சாப்பாடை கொண்டு போய் கொடுத்தா இன்னும் இவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிரும். ஆர்டர் எதுவுமே கிடைக்கக்கூடாது. இந்த ஆர்டர் தந்தவங்களும் இந்த பாக்கியா மேடமை எப்படியாவது அவமானப்படுத்தணும், ஏதாவது செய்யணும், எல்லாத்துலேயும் அதிகமான உப்பு போடணும், இல்லைனா காரத்தை போடணும், அப்போ தான் இனி இவங்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்காம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஷெஃப்பும் அங்கே செஞ்சிட்ருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க பாக்கியா. ஏன்னா கையும் களவுமா இவங்களெல்லாம் பிடிக்கணும், நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நான் இவரை வந்து கண்டிப்பாக நான் வந்து என்ன செய்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஷெஃப் வந்து எல்லா வேலையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக அவருடைய திட்டத்தின் பிரகாரம் செய்கிறாரு. அந்த சமயம் அங்கே போன பாக்கியா என்ன ஷெஃப் செய்கிறீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, இந்த சாப்பாடுலலாம் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது அதான் நான் போட்டுட்ருக்கேன்னு சொல்ல, பொய் சொல்லாதீங்க, ஏற்கனவே நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, யார் அனுப்பி இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதில் நான் எனக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு உங்கள் கோபி திட்டம் போட்டு கொடுத்ததெல்லாம் நீங்கள் இங்கே வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க, கோபி மூலமாக தான் நான் இங்கே வந்திருக்கேன்ற விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு ஷெஃப்பும். கோவத்தில் இருந்த பாக்கியா ஷெஃப்பை வெளுத்து வாங்குறாங்க, பலார் பலார்னு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் கூட வாங்க ஷெஃப் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாக்கியா ரொம்ப கோவமாக அந்த ஷெஃப்பையும் கூட்டிக்கிட்டு கோபியோட ஹோட்டலுக்கே போயிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபியும் எப்பயும் போல் அந்த ஆர்டர் எல்லாமே இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்க, அங்கே அந்த பாக்கியாவும் ஷெஃபோடு அங்கே போய் நிற்க, இங்கே பாக்கியா வந்து கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீங்கள் அனுப்பின ஷெஃப் மூலமாக என்னுடைய ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடலான்னு பார்த்தீங்கல்ல, உங்களையும் நான் சும்மா விட போகிறதில்ல.
கோபி சார்,
என்னை ஏமாற்றி என் ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச இந்த ஷெஃப்பையும் நான் சும்மா விட போகிறதில்ல. நீங்கள் திட்டம் போட்டு ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு என்னுடைய ஹோட்டல் தான் உங்களுக்கு கிடச்சதா? நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச இந்த வேலைக்கு உங்களை சும்மா விட போகிறதே இல்லை. இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. பாக்கியாவுக்கு இப்படி ஷெஃப் மூலமாக உண்மை தெரிய வந்ததால் இதை எதிர்பார்க்காத கோபி பேரதிர்ச்சியில் இருக்காங்க. நான் தான் ஷெஃப்பை அனுப்பி வச்சேன், நான் பெரிய திட்டம் போட்டு தான் அனுப்பி வச்சிருக்கேன்ற உண்மையை அந்த பாக்கியா வேற கண்டுபிடிச்சிட்டா, இப்போ போலீஸில் வேற சொல்ல போகிறேன்னு சொல்கிறாளே அப்படின்னு, இந்த ஷெஃப்பை அனுப்பி விட்டது பெரிய தப்பாக போச்சு, இந்த ஷெஃப்பை நான் தான் அனுப்புனேன் அப்படின்னு போலீஸ்க்கு தெரிய வந்தால் என்னையும் சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாரு கோபி. ஆனால் பாக்கியா இந்த கோபியை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க எடுத்த முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க.